பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லை. கொஞ்சும் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லை. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன் அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நீ செஞ்சிலம்ப கொஞ்சிடவா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லை. ஆறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறுமயில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் எள்ளளவும் ஐயமில்லை, எள்ளளவும் ஐயமில்லை.